வணக்கம் நண்பர்களே. பெண்கள் கல்வி கற்றுவிட்டார்கள், வேலைக்கெல்லாம் செல்கிறார்கள், வருமானம் ஈட்டுகிறார்கள், குடும்பத்தை தாங்கும் அளவிற்கு வந்திருக்கிறார்கள். அப்படியானால் அவர்கள் முன்னேறிவிட்டார்கள், அவர்களுடைய வாழ்க்கை தரம், அவர்களுடைய சூழல் எல்லாமே முன்னேறிவிட்டது, அவர்கள் நினைத்ததை செய்யும் அளவிற்கு வந்துவிட்டார்கள் என்றெல்லாம் கருதலாமா? ஆண்களுக்கு நிகராக பெண்களும் வந்துவிட்டார்கள் என்று கருதலாமா? இதை பற்றி நான் ஒரு தினசரி அலுவலகத்துக்கு செல்லும்போது நான் எதிர்கொள்ளக்கூடிய, என்னை முந்தி செல்லக்கூடிய, என் பின்னால் செல்லக்கூடிய ஸ்கூட்டி பெண்களின் பார்வையிலே ஒரு கவிதையாக கொடுத்திருக்கிறேன் எனது ஆண்டனா பரம்பரை என்ற கவிதை தொகுப்பிலே. இதன் மூலமே நான் ஒரு சில விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். இதோ பார்க்கலாமே அந்த கவிதையை. என் பைக்கை முந்திச் செல்லும் நாலைந்து ஸ்கூட்டிகளில் நாலைந்து விதமான பெண்கள் ஏதேதோ அவசரத்தை சுமந்தபடி முந்த முயற்சித்தும் முடியாத வேகம் அத்தனை பெண்களிடமும். புதிதாய் சேர்ந்த அலுவலகத்தில் விரல் ரேகை பதிவில் தாமதமாக கூடாதெனும் பதட்டத்தில் செல்லக்கூடும் அந்த சிவப்பு சுடிதார் இளம்பெண். கணவனுக்கும் குழந்தைக்குமான பணிவிடைகள் அனைத்தையும் முடித்து பணி செய்ய செல்பவளாய் இருக்கக்கூடும் அந்த பச்சை சுடிதார் பெண். துப்பட்டாவால் கூந்தலை பொட்டலமென கட்டி விழிகளுக்கு மட்டுமே வழி வைத்து துரிதமாக செல்பவள் குடும்பத்தின் முதல் பட்டதாரியாய் இருக்கலாம். அந்த கருப்பங்கி அணிந்த பெண்ணும் சுறுசுறுப்பில் குறைவின்றி கடந்து செல்வது என்னை மட்டுமல்ல, மத சம்பிரதாயங்களையுமே. இத்தனையும் சிந்தித்தபடி செல்கையில் கணவனை பின்னமர்த்தியபடி இன்னொருத்தியும் கடக்கிறாள். இவர்களில் யாருக்கேனும் மாதவிலக்கு நாளும் இருக்கக்கூடும். அதையும் விலக்கி வைத்தே தடை கடந்து விரைகிறார்கள். அடுத்து வந்த நாற்சந்தியில் என்னையும் சேர்த்தே தடுத்து பாதை மாற்றி அனுப்புவது காவல்துறை. விசாரிக்கையில் கிடைத்த தகவல், ஏதோ பெண்களின் போராட்டமாம், கோயிலுக்குள் நுழைய மாட்டோமென. இதுதான் கவிதை. இது ஐயப்பன் கோயில் விவகாரம் வந்தபோது அங்கே கோயிலுக்குள் நுழையிறதுக்காக சில பெண்கள் வந்துட்டு போராடி உச்சநீதிமன்றம் வரைக்கும் வாதாடி அதுக்கான உரிமையை பெறுகிறார்கள். ஆனால் சில பெண்கள் ஆண்களின் சொல் கேட்டு இல்லை இல்லை நாங்கள்லாம் கோயிலுக்குள் போக மாட்டோம்னு சொல்லிட்டு ஒரு போராட்டத்துக்கெல்லாம் இறங்குனாங்க. இந்த இரண்டு பட்ட பார்வையையும் வைத்து தான் அந்த கவிதையை எழுதியிருக்கிறேன். இந்த அரசியலை புரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.